நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்று my v three ads உடைய case வந்து ஹியரிங் வந்தது. இதில் வந்து பெரும்பாலும் உறுப்பினர்கள் வந்து நேற்று எம்டிக்கு வந்து Bail கிடைக்குமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் Bail வந்து கேன்சல் ஆகிடுச்சு. ஏன் கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னா, எதிர்த்தரப்பினர் வந்து இன்னும் வந்து நிறைய ஃபைல்ஸ் வந்து சேகரிக்க போகிறோம், அதேமாதிரி இன்னும் வந்து ஆதாரத்தை திரட்ட போகிறோம், அதால் எங்களுக்கு டைம் கொஞ்சம் வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதால் வந்து Bail வந்து கேன்சல் ஆகிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தோன்னா பெயிலுக்கு வந்து ஹைகோர்ட்டில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். MD சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா Bail கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு இப்போது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கிறார் நண்பர்களே. நேற்று இது தெரியாமல் நிறைய உறுப்பினர்கள் வந்து பார்த்தோன்னா எம்டிக்கு வந்து Bail கிடைத்தது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாங்க. பட் இருந்தாலும் உண்மையான நிலவரம் இதுதான். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.